வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க நிறைய பேருக்கு நீங்க கோட்டீஸ்வரன் ஆவீங்க சூப்பரா இருக்க போறீங்க நல்லா வாழ போறீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் அதுக்காக நாங்களும் நிறைய பூஜை முறைகளை பண்ணிட்டு இருக்கோம் கூடவே உங்களுக்கும் ஒரு சில பூஜை முறைகளை சொல்லி கொடுத்துருக்கோம் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர் சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு சில பேர் எக்ஸாக்டா எங்களுடைய ராசிக்கு ராசியான எண்கள் என்ன எந்த கலர் கரெக்டா இருக்கும் ஏன்னா ஒரு சிலர் வேற கலர் சொல்றாங்க புக்ல பார்த்தா வேற இருக்கு இன்டர்நெட்ல வேற இருக்கு யூடியூப்ல வேற இருக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எதை நம்ம ஃபாலோ பண்றது குருஜி அப்படின்னு கேட்டிருக்கீங்க ராசியான கிழமைகள் என்ன ஒரு வேலை நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா

நம்ம அணியலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த ஸ்படிக மாலை போடுறத பத்தி கேட்டிருக்கீங்க கூடவே இந்த கருங்காலி மாலை இப்ப லேட்டஸ்டா பயங்கரமா ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு இந்த கருங்காலி மாலை போட்ட உண்மையாலுமே நல்லா இருக்கா யாரெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடக்கூடாது இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்றாங்களே குருஜி என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம வீட்டு கேட்டுட்டே இருக்கீங்க அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு தொகுப்பா இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ நீங்க

ராகு பகவானும் கேது பகவானும் என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய போறாங்க ரெண்டரை வருஷத்துல சனி பகவான் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான கிரகங்களை வச்சு சொல்றதும் கூடவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சந்திரன் இரண்டரை நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு செவ்வாய் பகவான் நாற்பத்தி நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு இந்த மாதிரி அது முக்கியமான கிரகங்கள் எந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல எந்த நாள்ல டிரான்சிட் ஆகுறாங்க அவர்கள் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கறாங்க இத பத்தி சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படினா கோல்சாரங்களின் சாரங்களின் அடிப்படையில் சொல்றது அதனால தான் நிறைய பேர் கிட்ட சொல்லிருப்பேன் என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் அஷ்டம சனி பகவான் அர்தாஷ்டம சனி பகவான் கெண்டக சனி பகவானா இருந்தா கூட உங்களுடைய ராசிநாதன் எப்படி டிரான்சிட் ஆவறாங்க கூடவே உங்களுடைய நட்பு கிரகங்கள் எப்படி டிரான்சிட் ஆவறாங்க அத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அதனால ஏழரை வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படி நிறைய பேர் கேட்டிங்க அப்படினா அப்படி கிடையாதுங்க இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்ற அத பத்தி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப

தப்பிப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் குறிப்பது தான் இந்த தசை மற்றும் புத்திங்க இதுல என்னன்னாக்க ஒருத்தவங்களுக்கு சுக்கர தசை சூப்பரா இருக்கும் ஒரு சிலருக்கு ராகு தசை அட்டகாசமா இருக்கும் எக்கச்சக்கமா பணம் கொட்டும் அதிர்ஷ்டம் ஆர்ப்பரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி நாம இப்போ இந்த ராசிக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம் காலசக்கரத்தில் பத்தாவது இடத்திற்குரிய ராசி இந்த மகர ராசிங்க இவர்களுடைய ராசி அதிபதி ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயிக்கும் ஆயுள்காரகன் எந்த தொழில் செய்ய வேண்டும் என்று தொழிலை நிர்ணயிக்கும் தொழிற்காரகன் போன ஜென்மத்தில இந்த ஜென்மத்தில செய்த பாவ புண்ணியங்களை கணக்கு போட்டு உங்களுடைய கர்மாவை கிளியர் செய்யும் கர்மகாரகன் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனாக இருப்பதால் எப்பல்லாம் இந்த ஏழரை அர்தாஷ்டமம் அஷ்டமம் இல்லையோ அந்த காலகட்டத்தில் கட்டாயமாக உங்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைத்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல சனி பகவானை ஆட்சிநாதனாக கொண்ட நீங்க சனி பகவானின் குருவான சிவபெருமானின் அம்சமான பைரவரை வணங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பா இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்க மகர ராசியில பிறந்தவங்க ஒட்டன் சத்திரம் அருகில் உள்ள செத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஆலயத்துக்கு சென்று வரலாம் குறிப்பா திருவோணம் நட்சத்திர நாள்ல அங்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை

இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் எப்பயுமே நீல நிற துணிய கையோடைய வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னாக்கா இந்த நீல நிறத்திலான உடைகளை அணிந்து செல்வது அட்லீஸ்ட் ஒரு சின்ன கை குட்டையாவது நீல கலர்ல வச்சிருக்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டி அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மஞ்சள் நிறத்துல துண்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய தொண்ணூறு வயசுல கூட நாட்டு ஆண்டவங்க ஸ்டேட் ஆண்டவங்க இருக்கிறாங்க நீங்களே கண்ணுக்கு எதிர்க்க பார்த்திருப்பீங்க அந்த அளவுக்கு இந்த நிறம் இந்த கலர் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட வேலைகளை செய்யும் இது ஆராய்ச்சியிலே நிரூபிக்கப்பட்டிருக்குங்க இந்த நேரத்துல நீங்க வண்டி வாகனங்களை வாங்குறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுடைய குழந்தை மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் கேட்குங்க மனசுல அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இவங்க எல்லாம் சனி பகவானின் அம்சம் அப்படின்றதால சனிக்கிழமை இவங்களுக்கு பயங்கர பாசிட்டிவான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா நீல கலர் கல் இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும் இது தங்கத்திலோ அல்லது வெளிநாளான மோதிரத்திலோ சனிக்கிழமை அன்று சிவபெருமான் ஆலயத்துல அணிந்து கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை வேண்டிக்கிட்டீங்க

ஆகாது அதனால உங்களுக்கு தோதான ராசிக்காரர்களுடன் ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு ஒரு பிசினஸ் பண்றீங்க இல்ல ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல கட்டாயமா நீங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்களே யோசிக்கலாம் என்ன குறிச்சு இந்த காலகட்டத்தில் போயிட்டு ராசி நட்சத்திரத்தெல்லாம் கேட்டுட்டா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியும் பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்க முடியும் அப்படின்ட்டு ஆனா இது எல்லாமே உண்மைங்க எல்லாமே சயின்ஸ் நம்ம பிறக்கும் பொழுது கடக ரேகை மகர ரேகை பூமத்திய ரேகை நவ கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எப்படி இருந்துச்சோ அங்கிருந்து நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்சதோ சுவிச்சு போட்டா எப்படி கரண்ட் வருதோ அந்த மாதிரி இந்த பர்டிகுலரான ராசிகள் கூட நம்ம சேரும் பொழுது பேசும்போது போது நம்மளுக்குள்ள ஒரு கரண்ட் ஓடுங்க அது நம்மள முன்னேற வைக்கும் அந்த காலகட்டத்திலே ராஜாக்கள் காலகட்டத்திலேயே பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன் ராஜாக்கள் மந்திரிகள் போர் படை தளபதிகள் கஜனாவை பாத்துக்கிறவங்க ஆலோசகர்கள் இது எல்லாத்தையுமே ராசிய பார்த்துதான் பிரிச்சு பிரிச்சு வச்சிருந்தாங்க சுபிக்ஷமா சந்தோஷமா வாழ்ந்துருக்காங்க நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா ஒரு பார்ட்னர்ஷிப்ல பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த பீரியட்ல நீங்க இதெல்லாம் செக் பண்ணி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும் இருக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேக்குற கேள்வி என்ன அப்படின்னாக்கா கருங்காலி மாலை அணியலாமா அப்படின்னு சொல்லிட்டு கருங்காலி மாலை தாராளமா அணியலாங்க யாரெல்லாம் நல்லா பெமிலியர் ஆகணும் மத்தவங்க நம்மள பாராட்டணும் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அணியலாம் அதே நேரம் உங்களுடைய மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை இந்த இடத்துல உங்களுக்கு அட்டகாசமா பொருந்தும் நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அந்த இடத்துக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இது பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் இழுக்குமா அப்படினாக்க அப்படி கிடையாது நெகட்டிவான விஷயங்கள் செய்யும் பொழுது நீங்க போட்றீங்க அப்படினாக்க நெகட்டிவையே உங்களுக்கு பிடிச்சு இழுத்து கொடுத்துறோம் ரீசன் ஸ்டடி படி ரீசன்டா நடத்தப்பட்ட ஆராய்ச்சில கருங்காலி மாலை அணியும் பொழுது நிறைய பேருக்கு இந்த पर्सनल லைஃப் இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்லி இருக்காங்க நீங்களே பார்க்கலாம் ரீசன்டா தமிழ் சினிமா இன்டஸ்ட்ரியில இந்த மாலையை அணிஞ்சவங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கு ஆனா पर्सनल லைஃப் கொஞ்சம் அடி இருக்கு அப்படினு சொல்லலாம் உண்மையா சொல்றாங்க கருங்காலி மாலை அணிவது செல்வத்தை தருமா அப்படினாக்க கட்டாயம் தரும் மூலிகை மந்திர தாந்திரிகம் எல்லாமே உண்மைதாங்க மூலிகை வரிசையில வரக்கூடியதான் இந்த கருங்காலி மாலை இந்த மாலை நீங்க அணிவதன் மூலமா உங்க உடம்பில் உள்ள நோய்களின் தாக்கம் குறையும் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க நம்மளுடைய முன்னோர்கள் கருங்காலி கட்டையை பயன்படுத்தி தான் கட்டில் செஞ்சாங்க நோய் இல்லாம வாழ்ந்தாங்க ஏகப்பட்ட புள்ள குட்டியை பெத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்தில் கருங்காலி கட்டையுடைய விலை அதிகம் என்பதாலும் இந்த மரங்களை நம்முடைய நாட்டில் நாம் இருக்கும் இந்த இடத்துல

எல்லாத்தையுமே தீர்க்குங்க நூத்தி மணிகள் கொண்ட இந்த மாலையை அணிவது ஜபம் செய்வது உங்களுக்கு ஏகப்பட்ட நேர்மறை ஆற்றல்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா என்னைக்கெல்லாம் நீங்க நான்வெஜ் சாப்பிடுறீங்களோ அசைவ உணவை சாப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் கழட்டி வைத்து விடுவது ரொம்ப நல்லது பெண்களும் மாலை அணிந்து கொள்ளலாம் ஒரு முறை நீங்க அந்த மாலையை கைட்டீங்க அப்படின்னாக்கா மறுமுறை தண்ணீரில் நனைத்தோ பன்னீரில் நினைத்தோ மீண்டும் அணிந்து கொள்வது மிக சிறந்தது நான் சொல்லிருக்கேன் கருங்காலி மலைக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை புடிச்சி இழுக்கிற சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல நெகட்டிவான விஷயங்கள் செய்யும் போதும் நம்ம இதை போட்டு அதனால தான் இந்த இறந்தவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது இந்த மலையை கழட்டி வச்சுட்டு போறது ரொம்ப நல்லது எந்த இடத்துல நெகட்டிவான பேச்சு நடக்குதோ நெகட்டிவான சத்தங்கள் கேக்குதோ அது எல்லாத்தையுமே அதை அட்ராக்ட் பண்ணிட்டு உங்களுக்கே அதை திருப்பி கொடுக்கும் நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ட் அட்ராக்ஷன் சிறப்பா நடக்க ஒரு முக்கிய காரணியா இருக்கும் பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தா பாசிட்டிவா நடக்குங்க அதே போல நெகட்டிவான விஷயங்களை பார்த்தா நெகட்டிவா நினைச்சீங்க அப்படின்னாக்க அது உங்களுக்கே நடக்கும் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது மத்தவங்க நல்லாவே இருக்க கூட இது விட ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாபம் விட்டீங்க அப்படின்னாக்க அது உங்களுக்கே உள்டாவா நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதனால உஷாரா இருங்க திரும்பவும் சொல்றேன் கருங்காலி மாலை ஒரு எண்ணம் போல் வாழ்க்கைக்கு மிக சிறந்த காரணி அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்தது இந்த கிரக ஹோரைகளை பத்தி சொல்லி ராகு மற்றும் கேது கிரகங்களை தவிர மற்ற ஏழு கிரகங்களும் தங்களின் கதிர்வீச்சுகளை நட்சத்திரங்களின் மீதும் ராசிகளின் மீதும் வீசி அதற்கேற்ற கணக்குப்படி சூரியன் சுக்கரன் புதன் சந்திரன் சனி பகவான் குரு பகவான் செவ்வாய் என்கின்ற ரீதியில ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிரகத்தின் ஓரை நடைபெறுங்க இந்த சூரிய ஓரை அப்படின்றது ஒரு ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த அரசு சார்ந்த செயல்களை செய்வத

பயிரிடுதல் சேமிப்பு கணக்கு தொடங்குதல் தொழில் தொடங்க பொருள் கொள்முதல் செய்யறது இந்த மாதிரியான காரியங்களை இந்த உரையில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் செவ்வாய் உரை பாத்தீங்க அப்படின்னாக்கா ரத்தம் மருத்துவம் பூமி நெருப்பு மற்றும் அதிகாரம் போன்றவற்றிற்கு உரியவராக செவ்வாய் பகவான் இருக்கிறாரு இந்த நேரத்துல அதிகமான நல்ல செயல்களை செய்யறத முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுறது நல்லது முக்கியமா இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கா போர் தொடுத்தல் காம்படிஷனுக்கு ரெடியா வருது போர் கருவிகள் செய்தல் வண்டிகளை பழுது பார்க்கறது வீடு மனை நிலம் வாங்குறது

செய்கிறது போட்டிகளில் பங்கேற்பது தொழில்நுட்பம் சார்ந்த புதிய பொருட்களை வாங்குறது புதுசா ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறது இந்த மாதிரியான செயல்களை இந்த உரையில செஞ்சீங்க அப்படின்னாக்க அது பல மடங்க பெருகுங்க இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ கேளுங்க எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும் நான் சொல்ற வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்போ கூட ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரமாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க இது என்னுடைய வேண்டுதல்ங்க என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் கடவுள்லாம் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜோதி இந்த இல்ல அறிவியல் கடவுள் ஜோஜினா இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்